வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை தெனாலிராமா அவங்க மனைவியை கூப்பிட்றார். இது போல் என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்ருக்காங்க, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலான்னு சொல்கிறார். அப்போ அவங்க மனைவி சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் வர முடியலன்னு சொல்லிடுறாங்க. சரின்னு தெனாலிராமா மட்டும் அவங்க ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு விருந்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி அவங்க முள்ளங்கியில் ஒரு அல்வா வச்சாங்க, அவ்வளோ நல்லா இருந்தது, சூப்பரோ சூப்பர், இது வரலும் நான் அது போல் சாப்பிட்டதே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு, நீ தான் வராமல் மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மனைவி கேட்குறாங்க, முள்ளங்கியில் போய் யாருன்னா அல்வா பண்ணுவாங்களா? நீங்கள் அந்த ரெசிபியை நாளைக்கா கேட்டு வாங்கிட்டு வாங்களேன், நாமளும் வீட்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நான் நாளைக்கா நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வரும்போது முள்ளங்கியும் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க மனைவி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நைட் படுத்து தூங்குறாங்க. மறுநாள் காலையில் எழுந்து போகும்போதே அவங்க மனைவி கவனப்படுத்துகிறாங்க, முள்ளங்கி வாங்கிக்கோங்க, அந்த முள்ளங்கி அல்வா ரெசிபியும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு தெனாலிராமா போகிறாங்க. திரும்பி வரும்போது சாயங்காலம் வெறும் கையோடு வராங்க, முள்ளங்கியே வாங்கலை, அப்படியே வராங்க. அவங்க மனைவி கேட்குறாங்க, எங்கெங்க முள்ளங்கி வாங்கிட்டு வரேன்னு போனீங்க, எதுவும் வாங்காமல் வரீங்க? நான் முள்ளங்கி வாங்கிட்டு வந்தேன்னா வழியில் ஒரு ஆடு ரொம்ப பசி, பார்க்கவே பரிதாபமாக இருந்துச்சு, அதனால் நான் அந்த ஆட்டுக்கு முள்ளங்கியை தந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த ரெசிபி எங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ரெசிபி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அப்போ சொல்கிறார், முள்ளங்கியே ஆட்டுக்கு தந்துட்டேன், அந்த ரெசிபி வச்சு என்ன செய்ய போகிறோம், அதனால் நான் ரெசிபியும் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அவங்க மனைவி வந்து வழக்கம் போல் நம்மளை ஏமாற்றி இருக்கிறாருன்னு நினச்சிட்டு சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.